Hello mister Sabapathi.
Inspector சாரா, பொண்ணு கிடைச்சிருச்சா?
கிடைச்சிரு சார், இங்கதான் இருக்கு, வாங்க சீக்கிரம்.
சீக்கிரம் ரிப்போர்ட் வாங்கிட்டு ஆள விடுங்க சார்.
அது இருக்கட்டுமா, நீங்க எதுக்காக வீட்டு விட்டு வந்தீங்க?
சின்ன தகராறு வந்தது பாருங்க, கோவம் வந்துட்டேன். இப்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
பரவாயில்லமா, போன் பண்ணிருக்கேன், இப்ப அவங்களே இங்க வந்துருவாங்க.
யாரு?
உங்க சித்தப்பா சித்தி.
என்னது என்னது? சித்தியாவது கத்தியாவது? எனக்கு சித்தப்பனும் இல்ல பெத்தப்பனும் இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லலாமா? ஏமா வாணி.
என்ன வாணியா? என்ன சார் விளையாடுறீங்களா? என் பேரு வாணி இல்ல, ராணி. ரா ரா ராணி. நான் வரேன்.
ராஜாராம், மோகன், ராஜு, அந்த பொண்ணை பிடிங்க, விடாதீங்க.
என்ன இதெல்லாம்?
ஐயோ மாரியாத்தா, இது என்ன? இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல புயல் அடிச்சாடுமா? ஐயா ஐயா, நாலு ஒண்ணு சம்பளம் இருக்குது. வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார்.
பொண்ணு எங்க சார்?
ஐயோ போயிட்டுதான்.
வேலை பாருங்க சார்.
மாரியாத்தா,
பாப்பா கீழே இறங்கி வா பாப்பா, நீ மேலே ஏறி வா பீப்பா. நாங்க யாருன்னு தெரியுதா கண்ணு? நல்லா தெரியுது பண்ணு. நாங்க யாரு சொல்லு பாக்கலாம். சொல்லலாமே. நீ ஜாடி அது மூடி, நீ மேளா அது தாளம்.
மாரியாத்தா, அம்மா உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கோம். வாம்மா.
நான் என்ன ஆட்டுக்குட்டியா கூட்டிட்டு போறதுக்கு?
இப்ப கீழே இறங்குறியா இல்ல பேன போட்டுமா?
ஐயோ வேண்டாம் சார், உங்களுக்கு ஏன் கஷ்டம், நானே இறங்குறேனே.
முள்ளம்மா, முள்ள முள்ள.
என்ன சார் ஃபேன் இவ்வளவு உயரத்துல வச்சிருக்கீங்க, ரொம்ப கஷ்டம்.
சித்தப்பா, சித்தி, ஏன் சித்தி இவ்வளவு அடிச்சு போயிட்ட?
அம்மாடி, 2-3 நாளா உன்னை காணலம்மா, அந்த ஏக்கம்.
எம்மாடி, உனக்காக லட்டு, ஜிலேபி, அல்வா, மைசூர் பாக்கு எல்லாம் செய்து வச்சிருக்கேன். நிஜமாவா? ஆமா. வீட்டுக்கு போலாமா? போலாமே போலாமே.
இன்ஸ்பெக்டர் சார், உங்களுக்கு ரொம்ப
என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க?
வாணி, எவ்வளவு அழகா இருக்கேம்மா. அப்போ இளவரசி மாதிரி சொன்னேனே, மாதிரி இல்ல அம்மா, நீ உண்மையில இளவரசியே தான். உனக்குன்னு ஒரு இளவரசன் வரத்தான் போறான்.
நான் என்ன அவ்வளவு அதிர்ஷ்டசாலியா?
ஆமா வாணி, என்னமோ என் மனசு சொல்லுது. பெரியவங்க சொல்றது கண்டிப்பா நடக்கும்.
பாட்டி, உங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசு.
ஏ வாணி, ஏ வாணி,
போயிட்டு வாமா, போயிட்டு வா.
ஆஹா, காருன்னா இதுல காரு காத்துல சிட்டு மாதிரி பறக்குது. பேசாம வா. சரி, பந்து மாதிரி எவ்வளவு மூடுறி. சித்தப்பா, இப்ப நாம எங்க போறோம்?
எங்க போவோம்? நம்ம வீட்டுக்கு தான் போறோம்.
ஓஹோ, நம்ம வீட்டுக்கு போறோமா? சித்தி, நீ சொன்ன மாதிரி லட்டு, ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு எல்லாம் கொடுக்கணும். குடுக்கறேன் குடுக்கறேன். இப்படியே வாயாடிக்கிட்டு வா, உன் மூஞ்சில சூடு போடுறேன். என்ன பீப்பா? பீப்பாயா? இந்தாங்க, காதுல விழுந்துதா?
சரி விடு, நம்ம குழந்தை தானே.
குழந்தையா? ஏய் வாடி வா, வீட்டுக்கு வா, உன் நாக்கை இழுத்து வச்சு கத்திரிக்கோலால வெட்டுறேன். குழந்தை. என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல என்னமோ கண்ணு மூக்குன்னா இங்க என்ன கழுதை குதிரைங்கிற? மரியாதை பேசு. வாய மூடுறேன்.
அம்மா,
உங்களுக்கு நல்ல அடியா?
லேசான கிட்டி.
ஆஹா, அங்க அங்க என்னமா பறக்குது, என்னமா பறக்குது.
என்னம்மா
பிரமாதம் பிரமாதம். அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆஹா, கார்ல வந்து
இது?
வாங்க. ஐயோ, புடிக்கல புடிக்கல.
அம்மா அம்மா, குழந்தைங்களா அந்த போது பாரு, என் பொண்ணு, ஏ புடிங்களேன் புடிங்களேன், ஐயோ சீக்கிரம் சீக்கிரம்,
அம்மா பையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாமா. ஓடுங்கம்மா ஓடுங்கம்மா, கொஞ்சம் புடிங்கம்மா அவளை. என்னங்க இல்லங்க,
ஓடாதே ஓடாதே.
புடிங்க புடிங்க.
பாம்பு நாகம்.
ஏன் இப்படி பயப்படுற? என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
வாய், உண்மையை சொல்லு, என்னாச்சு? ஏய் ராணி, ராணி,
உங்ககிட்ட இருந்து என்ன பிரிச்சுடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
என்கிட்ட இருந்து ஒன்ன பிரிக்கிறதாவது அதுக்கு இனிமேதான் ஒருத்தன் பிறந்து வரணும். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நிறைய நம்பிக்கை இருக்கு, ஆனா என் தலையெழுத்துலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை.
உன் தலையெழுத்து இப்ப என் கையில இருக்கு. அதை எப்படி மாத்தி காட்டுறேன் பார்.
மிஸ்டர் சபாபதி, டாக்டர் ரவியோட அப்பா அம்மா சம்மதிச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களோட ஆஸ்தி, அந்தஸ்து, குடும்ப விவரம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த சம்பந்தம் உங்களுக்கு பிடிச்சது தானே?
ஓ, பேஷா பிடிச்சிருக்கு.
Very good, very good. ஆமா, வாணி எங்க?
இதோ இங்க. வாமா வா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அடடே, அப்படியா?
ஆமாம்மா, நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. மிஸ்டர் சபாபதி, வாணி கிட்ட ஏதோ ஒரு மாறுதல் தெரியுதே. முன்னையெல்லாம் இல்லாத சுறுசுறுப்பு, தெளிவு, தைரியம், என்ன சொல்றதுன்னே புரியல. அவ்வளவு மாற்றம்.
நான் மட்டும் இல்ல வக்கீல் சார், இந்த வீட்டுல எல்லாருமே மாறித்தான் இருக்காங்க. வண்டி ஓடத்துல ஏறும், ஒரு நாளைக்கு ஓடம் வண்டியிலயும் ஏறும் இல்லையா சித்தி?
ஆமா ஆமா.
முன்ன எல்லாம் பூமை மாதிரி இருக்கும், இப்ப நல்லா பேச கத்துக்கிட்ட. ஏமா சித்தி இன்னும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க போல இருக்கு.
அப்படி இல்ல வக்கீல் சார், மிந்தி சித்தி என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப சித்தியை நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். காலம் மாறி போச்சு பாருங்க. என் கடமை நான் செய்ய வேண்டாமா இல்லையா சித்தி?
ஆமா ஆமா.
இப்ப நான் என் கடமையை செய்யறேன். இந்தம்மா, இந்த மாசத்து பணம்
வாங்கிக்கம்மா.
ரொம்ப நன்றி சார்.
எண்ணி பாத்துக்கம்மா.
போங்க வக்கீல் சார், எப்பவுமே நீங்க இப்படித்தான் எண்ணி பார்க்கலன்னா விடவே மாட்டீங்க.
அத சித்தப்பாட்ட கொடுமா.
வேண்டாம், வக்கீல் சார் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இருந்தாலும் ஒரு தடவை.
தேவையில்லை சார், இதை எண்ணி உங்களை அவமானப்படுத்த நான் விரும்பல.
அம்மா, நானும் எத்தனையோ வருஷமா இந்த வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். பணத்தை எண்ணாம வாங்கினது இதுதாம்மா முதல் தடவை.
அது மட்டும் இல்ல வக்கீல் சார், இந்த மாதிரி பல காரியங்கள் இந்த வீட்டுல இப்பதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா சித்தி? ஆமா ஆமா.
நல்லது மிஸ்டர் சபாபதி.
பரப்பீங்களா?
ஆமா, அவசரமா வேலை இருக்கு. வரம்மா வாணி.
வணக்கம் சார்.
நல்லா இருமா. உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
சித்தி.
பணத்தை பத்திரமா பீராவில பூட்டி வைக்கலாமேன்னு
உம்பீரோல பத்திரமா
பூட்டி வை. இப்ப வந்துடுறேன்.
அப்பாடா, எவ்வளவு கனம்! பாவம், இத உன்னால சுமக்க முடியாது. சமையல் ஆயிடுச்சா?
இது ஆயிடும்.
சீக்கிரம் ஆட்டம். போ.
ஆஹா ஆஹா, என் 25 வருஷம் அனுபவத்துல இன்னைக்குதான் உன்னை சமயக்கட்டுல பாக்குறேன். எவ்வளவு பாவம் செய்தியோ அவ்வளவு பாவக்காய வெட்டுற. இன்னும் வெட்டணும் போல இருக்கு.
வாய மூடுங்க, வயிறு எரியுது.
தன்வினை தன்னை சுடும்.
உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? கட்டின முன்னாடி இப்படி கொடுமைப்படுத்துறாளே, பட்டுன்னு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. வாய மூடிக்கிட்டு பேசாம இருந்தா.
இன்னைக்கா வாய மூடி வாய மூடி எவ்வளவு நாளாகி போச்சுது.
ஆமா, அவளுக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது?
சாதும் இரண்டால் காடு கொள்ளாது.
இருக்கட்டும் இருக்கட்டும், என் தம்பி ஊர்ல இருந்து வரட்டும், அவ தோலை உரிக்க சொல்றேன்.
வரட்டுமே, யாரு தோலை யாரு உரிக்கிறா பாப்போமே.
பாக்கல.
பாப்போம்.
சித்தி
இத வந்துட்டேன் கண்டு. ஐயோ எம்மாடி
இப்பவே உதறுது உனக்கு, அங்க போனா எப்படி உதறும்?
எம்மாடி, பாத்தியா? பாவக்காய் பொரியல், வாழைக்காய் கறி, கீரை கூட்டு, கத்திரிக்காய் மசாலா பாட்டு முழுசா வதக்கி வச்சிருக்கேன். எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டமா பார்த்தா சமைச்சு வச்சிருக்கேன். சாப்பிட்டு பாரு, ரொம்ப சந்தோஷப்படுவேன். உட்காரு உட்காரு. ஐயோ என் இடுப்பு பாத்துங்க.
நாகு நாகு, குழந்தை ஏதோ விளையாட்டா நாக்காளியை இழுத்து வச்சது, நீ பார்த்து உட்காரப்படாது.
பரவாயில்ல பரவாயில்ல, குழந்தைக்கு என் மேல ரொம்ப ஆசை, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இங்க இல்ல, அங்க.
தினம் நான் இங்கதான் உட்காந்து சாப்பிடுவேன்.
இன்னையில இருந்து இந்த வீட்டு எஜமானியம்மா தான் இங்க உட்காருவாங்க.
ஓ, கண்ணு நீ உட்கார்ந்து சாப்பிடணுமா? உட்கார்ந்து சாப்பிடுமா. நான் எங்க உட்கார்ந்தா என்ன, சாப்பாடு தானே முக்கியம்.
தொடாத, நான் வர்ற வரைக்கும் யாரும் தொடக்கூடாது.
எங்க போறா? இருக்கட்டும் இருக்கட்டும், சரியான பாடம் கத்து கொடுக்கறேன்.